السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டும். இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய பேரன்பும் பெருக்கிருபையும் என்றென்றும் என்று நிகழட்டும் என்று கூறிய நான் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்த பிறகு இந்த உலகத்திலே அல்லாஹ் பலவிதமான படைப்புகளை படைத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக மனித படைப்புகளை சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றான். இந்த அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு இந்த பூமியிலே மிகவும் பிடித்த இடமாக இருக்கிறது மஸ்ஜித் தான். இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் பள்ளிவாசல் தான். அந்த பள்ளிவாசலிலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? பள்ளிவாசலுக்கு தனி சட்டங்கள் இருக்கின்றது. பள்ளியிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் படிக்க வேண்டும். அதை கற்றுக்கொண்டு நாம் இந்த பள்ளியிலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அதை படித்து அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும்.
பள்ளிக்கு முன்னால் முஅத்தின் தொழுகை அறிவிப்பு அறிவிப்பாளர் முஅத்தின் தொழுகைக்கு அறிவிப்பு செய்தார் என்று சொன்னால் பள்ளியை விட்டு வெளியேறுவது கூடாது. அபுல் அபு சாயிஸ் அபு அபு சாசா அல் முஹாரிப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் பள்ளியிலே அமர்ந்திருந்தோம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடன். அப்பொழுது ஒரு மனிதர் பள்ளிவாசல் விட்டு வெளி செல்கிறார். தொழுகை அறிவிப்பாளர் முஅத்தின் தொழுகை அறிவிப்பு செய்துவிட்டு ஒரு மனிதர் பள்ளியை விட்டு வெளியேறுகிறார். அப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள், அவரை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பிறகு அந்த மனிதர் வெளியிலே இருக்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இவர் அபுல் ஹாசிம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்து விட்டார் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு தொழுகை அறிவிப்பாளர் முஅத்தின் தொழுகை அறிவிப்பு செய்து விட்டார் என்று சொன்னால் நாம் இந்த பள்ளிவாசலை விட்டு இந்த மஸ்ஜிதை விட்டு வெளிப்போவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று பாருங்கள், இந்த பள்ளியிலே பேசுவதும் மற்ற அனைத்து செயல்களும் தான் இன்றைய காலத்தில் நடக்கின்றது. மாறாக அன்றைய காலத்திலே பள்ளியிலே பேசணும் என்று சொன்னால் மிகப்பெரிய தவறு. உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சாயிபின் சாயிபின் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வாறு சொன்னார்கள், நாங்கள் நான் பள்ளியிலே மஸ்ஜிது நபவி பள்ளியிலே அமர்ந்திருந்தேன். அப்பொழுது என் மேலே சிறு கல்லை விட்டு எறிந்தார்கள். நான் யார் என்று திரும்பி பார்க்கும் பொழுது அங்கே கலீஃபாவான உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், அதோ இரண்டு மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை அழைத்துக் கொண்டு வா என்னிடம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த மனிதர், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்வேன் என்று சொல்லிவிட்டு அந்த இரண்டு மனிதர்களையும் அழைத்து செல்ல போகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம். உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் அந்த இரு மனிதர்கள் வந்த பிறகு உமர் ரலியல்லாஹு கேட்டார்கள், நீங்கள் யார், நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவர்கள் என்று கேட்டார்கள். அப்போது அந்த இரு மனிதர்கள் சொன்னார்கள், நாங்கள் தாயிஃப் வாசிகள் என்று சொன்னார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நல்ல வேளை நீங்க இந்த ஊரா இல்ல, நீங்க மதீனா வாசிகளா இல்ல, நீங்க மதீனா வாசிகளா இருந்தீங்க என்று சொன்னால் நீங்கள் பள்ளிவாசலில் பேசிக் கொண்டிருந்ததை நான் பார்த்திருந்தேன் என்றால் நான் உங்களை சாட்டையால் அடித்திருப்பேன் என்று சொன்னார்கள். உங்களுக்கு நான் தண்டனை கொடுத்திருப்பேன் என்று சொன்னார்கள். ஒரு பள்ளியில பேசணும் என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு எவ்வளவு எவ்வளவு கடுமையாக இருந்திருப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் எவ்வாறு இருக்கின்றார்கள்? பள்ளியில பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த புனிதமான பள்ளிவாசல் இந்த புனிதமான பள்ளிவாசலில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிக அதிகமாக அல்லாஹ்வை வணங்க வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும். அல்லாஹ்வை மட்டும்தான் இந்த பள்ளிவாசலில் நாம் அழைக்க வேண்டும். மாறாக அனைத்து செயல்களும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களே. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஊ மஅல்லாஹி அஹதா. அன்றையும் பள்ளிவாசல்கள் இருந்தன, அதிலே அல்லாஹ்வை தவிர வேற எவரையும் அழைக்கக்கூடாது. இந்த பள்ளிவாசலிலே அல்லாஹ்வை தவிர வேற எவரையும் இணை வைக்கக்கூடாது. எந்த அளவிற்கு என்று பாருங்கள். இப்படிப்பட்ட இந்த பள்ளிவாசலிலே நாம் இணை வைப்பது கூடுமா? கூடாது, ஒருபோதும் கூடாது. ஆனா இன்றைய காலத்தில் அதிக அதிகமாக இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த புனிதமான பள்ளிவாசலிலே அதிக அதிகமான மனிதர்கள் இணை வைக்கின்றார்களே. இந்த பள்ளிவாசலின் சிறப்பை பற்றி நாம் படித்தோம் என்று சொன்னால் நாம் ஒருபோதும் அதற்கு மாறு செய்ய மாட்டோம். ஒரு பள்ளிவாசலிலே ஒரு குப்பை இருந்தது என்று சொன்னால் அதை வெளியே எடுத்து போட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய நன்மை இருக்கிறது. ஒரு பள்ளிவாசலில் சிறு துரும்பை எடுத்து நாம் வெளியில போட்டோம் என்று சொன்னால் அதற்கு நன்மை உண்டு. அதே நாம் பள்ளிவாசலில் ஒரு துரும்பை போட்டோம் என்று சொன்னால் அதற்கு தீமை உண்டு. எந்த அளவிற்கு என்று பாருங்கள். அன்றைய காலத்தில் பள்ளிவாசல் மண் தரையாக இருந்தது. அப்பொழுது அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே. எந்த அளவிற்கு என்று பாருங்கள் அன்பிற்குரியவர்களே. இந்த பள்ளிவாசலிலே நாம் சட்டங்களை படித்துக் கொண்டு அதிக அதிகமாக பள்ளிவாசலிலே நாம் தொடர்போடு இருந்தோம் என்று சொன்னால், பள்ளிவாசலோடு ஒரு மனிதன் தொடர்போடு இருந்தது என்று சொன்னால் அந்த மனிதருக்கு நாளை அரிசி நிழல் கிடைக்கும். நாளை மனுஷ நாளை மறுமை நாளிலே அரிசி நிழல் கிடைக்கிறது. எந்த அளவிற்கு என்று பாருங்கள். ஒரு மனிதன் பள்ளிவாசலிலே காலையிலும் மாலையிலும் வந்து கொண்டு இருந்தார் என்று சொன்னால் அந்த மனிதருக்கு நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே அவருக்காக ஒரு உணவை அல்லாஹ் தயாரிக்கிறான். எந்த அளவிற்கு என்று பாருங்கள். இன்றைய காலத்திலே ஆனால் மனிதர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள்? பள்ளிவாசலோடு தொடர்பு இல்லை, பள்ளிவாசல் தொடர்பு வந்து போறதுல இல்ல. பள்ளிவாசலிலே நாம் அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒருவர் பள்ளிவாசலுக்கு உள்ளே வரும் பொழுது துஆ சொல்லி வாருங்கள், பள்ளிவாசலை விட்டு வெளி செல்லும் போது துஆ சொல்லி போகுங்கள். எந்த அளவிற்கு என்று பாருங்கள். அதற்கு அதற்கு ஒரு துஆ இருக்கின்றது. அந்த துஆவை நாம் சொல்ல வேண்டும். பள்ளிவாசலுக்குள்ளே வரும் பொழுது அல்லாஹும்ம மஃப்தாலி அபுவாப ரஹ்மதிக என்று சொல்லி வாருங்கள். பள்ளிவாசலை விட்டு வெளி செல்லும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மதிக என்று சொல்லி வெளியேறுங்கள். ஒவ்வொரு துஆக்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததை நாம் அப்படியே பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இந்த பள்ளியின் விஷயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் நன்மை நாடி பள்ளி போக வேண்டிய பள்ளிவாசல் மூன்று தான்.
நாம் அந்த பள்ளிவாசலுக்கு தான் நாம் நன்மையை நாடி பயணம் செய்ய வேண்டும். ஆனால் இன்றைய காலத்தில் எவ்வாறு இருக்கின்றார்கள்? நன்மையை நாடி தர்காவுக்கு போகக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பெரிய பெரிய தர்காவுக்கு தான் நன்மையை நாடி போகிறார்கள். அங்க போய் மொட்டை அடிக்கிறது போன்ற செயல்களை செய்கின்றார்களே. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன கூறுகிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி தந்தார்கள்? நாம் பயணம் செய்தோம் என்று சொன்னால் மூன்று பள்ளிவாசலுக்கு தான் நாம் நன்மையை நாடி பயணம் செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் காபத்துல்லாஹ். அந்த பள்ளிவாசலிலே நாம் பயணம் செய்தோம் என்று சொன்னால் நன்மைகள் இருக்கின்றது. மனித இந்த உலகத்திலே இருக்கும் மனிதர்கள் அதை விளங்க மாட்டேங்கிறார்கள். மாறாக இணை வைப்பதின் பக்கம் நோக்கி செல்கிறார்களே. சிந்தித்து பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, ஏன் அங்க செல்வதற்கு இங்க செல்ல வேண்டாம்? அதற்கான பள்ளிவாசலுக்கு நாம் சென்றோம் என்று சொன்னால் அதற்கான நன்மை இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு ஒரு பள்ளிக்குள் வந்தால் இரண்டு ரக்காய் அங்கே அந்த பள்ளிவாசலில் அமர்வதற்கு முன்னால் இரண்டு ரக்காய் தொழுது அமர வேண்டும் என்று சொன்னார்களே. அந்த பள்ளிக்கான அந்த பள்ளிக்கான காணிக்கையை நிறைவேற்றுங்கள், அந்த இரண்டு ரக்காயத்தை தொழுங்கள் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு பள்ளிவாசலிலே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். பள்ளிவாசலிலே நாம் அதிக அதிகமாக நெருக்கத்தோடு இருந்த இருக்கணும். ஆகவே இந்த பள்ளிவாசலை போன்றே அனைத்து பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பள்ளிக்குள் வரும்பொழுது நறுமணத்துடன் வர வேண்டும். பிறருக்கு நம் மீது ஒரு கவர்ச்சி இருக்க வேண்டும். நாம் பள்ளியில நிற்கும் என்று சொன்னால் நம்முடைய வாடையை வச்சு அவர்கள் ஓடிவிடக் கூடாது. நம்மோட நிற்கும் பொழுது அவர்களுக்கு எந்த இது வரக்கூடாது. மாறாக ஒரு பள்ளியில இருக்கின்றோம் என்று சொன்னால் அதிக அதிகமாக ஒரு இறையச்சத்தோடு நாம் இருக்க வேண்டும். ஒரு பள்ளியில நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் மேலே நம்மை அல்லாஹ் பார்க்கிறான் என்று நாம் நினைக்க வேண்டும். மாறாக இவர் பார்க்கிறார் அவர் பார்க்கிறார் என்று இருக்கக்கூடாது. நாம் அல்லாஹ் ஒருவன் நம்மளை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்ற இறையச்சத்தோடு நாம் இந்த பள்ளி பள்ளிவாசலில் அமர வேண்டும். மா என்று கூறியவனா எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆகவே நாம் அனைவரும் பள்ளிவாசலோடு தொடர்போடு இருக்கிற வாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தந்தருள் புரிவானா என்று கூறியவனா எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.